ஒரு நாளில் வானத்திலிருந்து விழும் சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் உருவாக்கலாம் என்றால், அந்த ஒளி நம் வாழ்க்கையையே மாற்றுமா? ஒவ்வொரு காலையிலும் தார் பாலைவனத்தின் மேல் உதிக்கும் சூரியன் ஒளியை மட்டும் தருவதில்லை, எதிர்காலத்தின் சக்தியையும் கொண்டு வருகிறது. ராஜஸ்தானின் ஊரில் ஒரு பெண் தண்ணீர் எடுக்கிறார். அந்த சூரிய ஒளி அவளுடைய நாளை ஆரம்பிக்கிறது. அதுவே சூரிய சக்தி. ஒரு காலத்தில் சூரியனை தெய்வமாக வணங்கினார்கள். இன்று ராஜஸ்தான் உலகின் மிகப்பெரிய சோலார் திட்டங்களில் முன்னணியில் நிற்கிறது. முதல் காரணம், இது இலவசம். ஒவ்வொரு காலையிலும் சூரியன் நமக்கு எண்ணற்ற சக்தியை இலவசமாக வழங்குகிறான். நம் முன்னோர்கள் சூரிய ஒளியில் தானியங்களை உலர்த்தினர். இன்று அதே ஒளியில்தான் நாம் மின்சாரம் உருவாக்குகிறோம். இரண்டாவது காரணம், மாசில்லாத சக்தி. சூரிய சக்தியில் புகையில்லை, மாசில்லை, நம்பிக்கை மட்டும் இருக்கிறது. மூன்றாவது காரணம், நம்பகமான சக்தி. கோடான கோடி ஆண்டுகளாக சூரியன் பிரகாசிக்கிறான். இன்னும் கோடான கோடி ஆண்டுகள் பிரகாசிப்பான். ஒவ்வொரு நாளும் உதயமாகும் சூரியன் நமக்கு உறுதியான சக்தியை கொடுக்கிறான். அதுவே நம்பிக்கையின் அடையாளம். நான்காவது காரணம், எல்லையற்ற சக்தி. சில நிமிட சூரிய ஒளியால் முழு உலகத்தையும் ஒரு வருடம் ஒளிர வைக்க முடியும். அப்படியானால் கேள்வி என்ன? இவ்வளவு சக்தி நமக்கு மேலே இருக்கும்போது நாம் அதை முழுமையாக ஏன் பயன்படுத்தவில்லை? சூரிய ஒளி பூமியில் பரவுகிறது. அதை சேகரிக்கவும் மையப்படுத்தவும் சேமிக்கவும் நம்மால் கற்றுக்கொள்ள வேண்டும். முதல் முறை, பிரதிபலிப்பு முறை. கண்ணாடிகள் மூலம் சூரிய வெப்பத்தை ஒரு இடத்தில் குவிக்கலாம். இரண்டாவது முறை, வெப்ப பரிமாற்ற முறை. சூரிய குளியலறை ஹீட்டர்கள் இதே முறையில் வேலை செய்கின்றன. மூன்றாவது முறை, சோலார் பேனல்கள். சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரமாக மாற்றும் நவீன அதிசயம். இன்னும் சில சவால்கள் இருக்கின்றன. செலவு, பரப்பளவு, திறன். ஆனால் மாற்றம் தொடங்கிவிட்டது. இன்று ராஜஸ்தானின் கிராமங்கள் சோலார் விளக்கில் ஒளிர்கின்றன. சூரியன் எதையும் கேட்காமல் நமக்கு கொடுக்கிறான். அதை பயன்படுத்துவது நம்முடைய கடமை. சோலார் சக்தியையும் இந்தியாவையும் ஒளிர்விப்போம். இந்த மாதிரி சிந்திக்க வைக்கும் வீடியோக்கள் வேண்டுமா? Maathi Yosi life easy like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.